குப்பத்து ராஜா தொடங்கி தர்பார் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ரஜினியோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? நார்மலா ரஜினியோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த நாள் அவரோட ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய திருவிழாவா தான் இருக்கும். முன்னாடிலாம் ரஜினியோட படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அன்னைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா இருக்கும். இன்னைக்கு நீங்க ரஜினியை ட்ரோல் பண்ற மாதிரிலாம் முன்னாடி ரஜினிக்கு இந்த அளவுக்கு ட்ரோலே கிடையாது. ரஜினியோட படங்கள் பண்டிகை நாட்கள்ல வெளியாகாம சாதாரண நாட்கள்ல வெளியானாலும் போதும், அந்த நாளையே ரசிகர்கள் மிகப்பெரிய திருவிழாவா கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ரஜினி மேல எக்கச்சக்க கிரேஸ் இருந்துச்சு. சாதாரண நாளையே இந்த அளவுக்கு பண்டிகையா கொண்டாடுறாங்க அப்படின்னா பண்டிகை நாள் அன்னைக்கு ரஜினியோட படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அந்த விதத்துல இது வரைக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரஜினிக்கு இது வரைக்கும் 11 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. முதன் முதலா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியான ரஜினியோட படம் அப்படின்னா அது குப்பத்து ராஜா தான். ஜனவரி 12 1979ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆயிருக்கு. சோ இந்த படம் பொங்கலோட வின்னர் அப்படின்லாம் கிடையாது, ஒரு ஆவரேஜான படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து ஒரு 2-3 வருஷம் பொங்கலுக்கு ரஜினியோட படங்கள் வரவே இல்லை. பட் அதுக்கப்புறமா 1982ல பொங்கல் ஹாலிடேவை முன்னிட்டு போக்கிரி ராஜா அப்படின்ற ரஜினியோட படம் ரிலீஸ் ஆகுது. இது எதிர்பார்த்ததோட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பொங்கல் கிளாஸ்ல தோத்திருக்காரு, அடுத்தது தோத்துறக்கூடாது அப்படின்னு போக்கிரி ராஜாவை ரொம்ப நம்பி இருந்தாங்க. பட் அந்த படம் ஏமாத்தல. போக்கிரி ராஜா ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா ரெஸ்ட் is history அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொங்கலுக்கு ரஜினியோட படங்கள் வந்தாலே மற்ற படங்கள் இறங்குறதுக்கு பயப்படும். அந்த அளவுக்கு ரஜினியோட மார்க்கெட் எங்கேயோ போச்சு. 1983ஆம் ஆண்டு பாயும் புலி, 1984ல நான் மகான் அல்ல, 1986ல மிஸ்டர் பரத், 1990ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்துல உருவான பணக்காரன், 1991ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்துல உருவான தர்மதுரை, 1992ஆம் ஆண்டு மன்னன், 1995ஆம் ஆண்டு பாட்ஷா. இப்படி ரஜினியோட படங்கள் பொங்கலுக்கு வந்தாலே அடுத்தடுத்தது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும் சொல்ற அளவுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷத்துல 6-7 படங்கள் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. இது நான் சொல்றது பொங்கல் ஹாலிடேக்கு ரிலீஸ் ஆன படங்கள் மட்டும். மத்த டைம்ல எல்லாம் எக்கச்சக்க படங்கள் ரிலீஸ் ஆகி எல்லாமே பிளாக் பஸ்டர் ஆயிட்டு இருந்துச்சு. நீங்க ரஜினியோட தீவிர ஃபேனா இருக்கீங்க அப்படின்னா 1995 நீங்க மறந்திருக்கவே மாட்டீங்க. ஒருவேளை நீங்க இந்த ஜெனரேஷன் சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க அப்பா எல்லாம் ரஜினி ஃபேனா இருந்தா கேட்டு பாருங்க, பாட்ஷா படத்தோட ரிலீஸை யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அப்படி ஒரு செலிப்ரேஷனை, அதுவோ பொங்கல் செலிப்ரேஷனை இது வரைக்கும் ரஜினி ஃபேன்ஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு கேங்ஸ்டர் படத்தை இறக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய பொங்கலா ரஜினி மாத்தி விட்டாரு. பாட்ஷா படம் இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியே பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா 24 வருஷமா ரஜினிக்கு ஒரு படம் கூட பொங்கல் ஹாலிடேக்கு ரிலீஸே ஆகல. அதுக்கப்புறமா 2019ஆம் ஆண்டு ரஜினியோட பேட்ட படம் பொங்கலுக்கு வந்துச்சு. கார்த்திக் சுப்புராஜ் பண்ண ஒரு பக்காவான ஃபேன் பாய் சம்பவம் தான் இது. இது நம்ம தல அஜித்தோட விஸ்வாசம் கூட கிளாஷ் விட்டுச்சு. இந்த கிளாஷ்ல யாரு வின்னர் இதை பத்தி நான் பேச வரல. பட் பேட்ட படம் தரமா இருந்துச்சு. அந்த டைம்ல இருந்து இப்ப வரைக்குமே நிறைய ஃபேன்ஸ்க்கு பேட்டை வந்து ஒரு பக்கவான ஃபேன் பாய் படமா இருக்கும். அதுக்கப்புறமா 2020ஆம் ஆண்டு ரஜினியோட நடிப்புல தர்பார் அப்படின்ற படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி ஒரு மாசான படம் தான். எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிக்கும். அனிருத்தோட மியூசிக் இதுல பக்கவா இருக்கும். தலைவரை செமையா காமிச்சிருப்பாங்க.
சோ இப்படிதான் ரஜினியோட குப்பத்து ராஜா ஆரம்பிச்சு ரஜினியோட 11 படங்கள் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகியிருக்கு. இதுல வெறும் 2 படம் மட்டும்தான் ஒரு மாதிரி ஆவரேஜ் மிக்ஸ்டு ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி எல்லா படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. சோ மறுபடியும் தலைவர் நமக்கு ஒரு பொங்கலை கொடுத்தாரு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷம் இல்ல, மேபி அடுத்த வருஷம் வெயிட் பண்ணலாம்.